நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல நீ என்னை ஒன்னும் செய்ய முடியாது. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
நம்ம தமிழ்நாட்டு மக்களை எல்லாம் நினைச்சா நம்மளுக்கு சிரிக்கிறதா அழுகிறதான்னு ஒன்றும் புரியல. ஏன்னா இப்போ அரசாங்க பள்ளிக்கூடமெல்லாம் இருக்கு. அதாவது சீரமைக்கப்பட வேண்டிய பள்ளிக்கூடங்களே எக்கச்சக்கமாக இருக்குது. அதுக்கு அரசாங்கமே என்ன சொல்லுது, அமைச்சரே என்ன சொல்லியிருக்கிறாரு, அந்தந்த பள்ளிகளில் படித்த பழைய மாணவர்கள் நல்லா வசதியாக இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து நீங்கள் படித்த அந்த பள்ளிக்கூடத்தை சீரமைச்சுக்குங்க, புனரமைச்சுக்குங்க அப்படின்னு ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. ஆனால் இங்கே நம்ம கலைஞர் 100ன்னு சொல்லி போட்டு ஒரு விழா நடத்தினாங்க. திரைக்கூத்தாடிகள்லாம் கூப்பிட்டு திரைக்கூத்தாடிகள்லாம் சேர்ந்து அந்த நிகழ்வில் சொல்கிறாங்க, இன்னும் 560 கோடியில் ஒரு திரைப்பட நகரம் புதிதாக அமைக்கப்படுமாமா. ஏன் அதிமுக ஆட்சி காலத்தில் அப்போ ஒரு திரைப்பட நகரம் அமைச்சாங்க. அதை என்ன பண்ணாரு நம்மால் கட்டுமரம், தெளிவாக ஆட்சிக்கு வந்தோடனே பூரா பிளாட் போட்டு எல்லாத்துக்கும் வித்தாச்சு. இப்போ மறுபடியும் வந்து 560 கோடியில திரைப்பட நகரம் அமைக்கிறாங்களாம்.
மாமா வணக்கம் அண்ணாச்சி.
வணக்கம் வணக்கம் வா.
மாமா அந்த 28 கோடி டெண்டர் இருக்குல்ல மாமா?
ஏடா நீயே மாமா தான்டா, இப்போ யாரா கூப்பிட்ற உனக்கே?
எங்க மாமா? ஆமா மாமா, அந்த 28 கோடி அந்த இது திரைப்பட இதுக்காக வந்துட்டு கட்டடத்தை அடுத்து 3 மாடி உயர்த்துறது கொடுத்துருக்கோம் ஆன் the ஸ்பாட்ல.
ம்
அந்த 28 கோடி ஒதுக்கி இருக்கலாம் மாமா. ஆமா, அதுல 30% நமக்கு வந்துடணும் மாமா. 30 விழுக்காடு மாமா. ஆமா மாமா, 3 6 9 7.5 8 கோடி ரூபா நம்மளுது மாமா. ஆமா, 20 கோடியில அவன் கட்டுறான் சும்மாவோட கிடைக்கும் மாமா. அப்புறம் அடுத்த ஆட்சி வரும்போது பார்ப்பான். ஆமாம்மா, 560 கோடியா மாமா? ஐயோ, 30 விழுக்காடு, 150 165 கோடி மாமா. ஆமா ஆமா மாமா. நான் கிளம்பிட்டேன் மாமா. எனக்கு என்ன வேலை இங்கே கோயம்புத்தூர்ல? கிடையா கிடந்து வரேன், வந்துக்கிட்டே இருக்கேன்னு சொல்லு.
ஏடா உங்க குடும்பமே என்னடா கமிஷன் நினைச்சிட்டே இருப்பீங்களாடா?
வணக்கம் அண்ணாச்சி.
மாமே அப்ப அம்மா தங்கச்சியிலே விட்டு வச்சுக்கிறீங்களா?
உறவுகளுக்கு வணக்கம்.
என்ன உறவுகளுக்கு வணக்கமா? என்ன எங்க வசனமா நீ பேசிட்டு இருக்கிற?
ஆமா கேளுங்க, எதுக்காக ஆரம்பிக்கன்னு தெரியணும்ல.
அதான் அதனால தான் கேட்குறேன்.
பாவம் இந்த சினிமாக்காரவங்க கஷ்டப்பட்டு கடைப்பட்டு இந்த வெயில்லையும் மழையிலையும் மக்களுக்காக உங்களுக்காக
ஆ ஆ
எவ்வளவு சிரமப்பட்டு பாவம் அந்த தம்பி
ஏன் ஏன்
விசை அவர் பாவம் வேணுமே எல்லாம் ஏறி நின்று செல்ஃபியெல்லாம் எடுத்து அந்த வேகாத வெயில்ல
ஏன்டா நடுராத்திரி தான் அவன் எடுத்தேன் புகைப்படம். சரி விடு.
சொல்லும் போது அப்படிங்க சொல்லுவேன், வேகாத வெயில் எடுத்து அப்புறம் வந்து சினிமா நடிச்சு
சரி, வேகாத வெயில். ம், விவசாயம் பார்த்தானா? இல்லைடா, வேகாத வெயில் என்ன பண்ண?
செல்ஃபி.
செல்ஃபி எடுத்தேன். நானும் கூட விவசாயம் மண்வெட்டி எடுத்து வெட்டிட்டு ஆமா.
அப்புறம் அந்த தம்பி அஜித் பைக்ல ஓட்டி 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 பாவம் முதுகுத்தண்டையே ஆபரேஷன் ஆகி.
ஆ, அது முதல்ல ஆகி போச்சு.
யாருக்கு? உங்களுக்காக தானே. யாருக்கு?
மக்களுக்காக, மக்களுக்காக அந்த பையன் பைக் ஓட்டிட்டு இருக்கிறான்.
மக்களுக்காக. ஏன்னா உங்களை பூரா அந்த மக்களை மகிழ்விக்கிறதுக்காக சினிமாக்காரங்க எவ்வளவு சிரமப்படுறான்.
டேய், நாங்கள் சங்கடமாக இருக்கிறோன்னு யாருக்கிட்ட சொன்னோம்?
அந்த இருங்க அண்ணாச்சி, அண்ணாச்சி உங்க மனசுக்குள்ள இருக்கு, நீங்க சொல்ல மாட்டீங்க அண்ணாச்சி.
ஆ சரி, அடிச்சுடு அடிச்சுடு.
இங்க பாருங்க, இப்ப நான் வரும்போது கூட நீங்க ஏதோ பள்ளிக்கூடத்தை பத்தி பேசிக்கிட்டீங்க.
ம் ம் ஆமாம், பள்ளிக்கூடம்
இந்த பள்ளிக்கூடம் படிக்கிற பிள்ளைய அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா திண்ணை கல்வின்னு இருந்துச்சு. ஏன் பள்ளிக்கூடம் கட்டினேன்? திண்ணையில உட்காந்து படிக்கலையா?
படித்தாங்க.
அப்புறம் குடிசை கல்வின்னு வந்துச்சு, குடிசையில உட்காந்து படிச்சேன்.
ஆமாம். ம்,
இப்ப ஏதாவது ரெண்டு ஓடு உடஞ்சு போச்சு, ஒரு பாத்ரூம் கதவு பிஞ்சு போச்சு.
இது ரெண்டு ஓடு உடஞ்சி வச்சாமா, பாத்ரூம் கதை பிஞ்சு வச்சாமா.
அண்ணாச்சி நீ அப்படி புரிஞ்சிடக்கூடாது. ரெண்டு ரெண்டு ஓடா உடஞ்சுக்கிறது முதல்ல அப்படி ஆரம்பிப்போம்.
அதான் ரெண்டு ரெண்டு ஓடாதடா, மொத்தமாக உடஞ்சி தான் கிடக்குதுங்க. ஆ
அப்படி இருக்கும்போது அங்கங்க இருக்க மாணவர்கள் நீ ஒன்று சேர்ந்து, நீ படிச்ச பள்ளிக்கூடம் இல்ல ஆர்வத்து பாப்பா ஏடா நீ படிச்ச பள்ளிக்கூடத்துல உனக்கு என்ன பாடம் சொல்லி கொடுத்தாங்க?
ஆ பாரா. சரி இருடா.
திராவிட பாடலாம் கத்து.
டே அதான்டா, நாங்கள் படித்த பள்ளிக்கூடத்தை நாங்கள் சீரமைச்சுக்குவோம்.
ஆமா அண்ணாச்சி,
அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு நடிகனுக்கு இப்போ திரைப்படம் நகரம்?
ஏன்னா நாங்க நடிகர்கள் அண்ணாச்சி.
ஆ சரி, நீ நடிகர்கள்.
இந்த சினிமாக்காரன், நாங்க சினிமாக்காரர் தான் அண்ணாச்சி.
ஆமாம், அதுக்கு என்னப்பா?
நாங்கள் நடிகர்கள். ரொம்ப கௌரவமான வார்த்தை சொல்லணும்.
சரிடா, அதுக்கு என்னப்பா?
அவர் இல்லை அண்ணாச்சி, நான் அன்னைக்கு சொன்னேன்னு சொல்றீங்களா?
திரைக்கூத்தாடிகள் என்ன இல்லைங்கிற, என்ன இல்லைங்கிற? நீ தான்டா சொன்ன திரைக்கூத்தாடிகள்னு.
அது அன்னைக்கு ஒரு வேகத்துல சொன்னேன் அண்ணாச்சி, கிரௌடு வரலங்கிற கூட்டத்துல.
என்ன வேகமாவோ மெதுவாவோ திரைக்கூத்தாடி திரைக்கூத்தாடி தானே.
ஆமா அண்ணாச்சி.
எங்க காசு எடுத்து உனக்கு என்னத்துக்கு பண்ணுவானுங்கிற?
இல்லைங்க, என்னங்க எனக்கு எவ்வளோ என்ன அண்ணாச்சி, ஒரு 163 கோடி, 63 கோடி.
என்னங்க அஜித்தோட சம்பளம் எவ்வளோடா? 163 ரூபா பாக்கெட்டில் வச்சுக்கிறியா? உன்னோட பாக்கெட்டில்
ஆனா 3 ரூபா,
3 ரூபா இருக்குதான், 160 ரூபா இல்லையா? சரி, விஜயோடது?
200 கோடி.
ம், அப்புறம் வந்து எங்கே வந்தாலும் ஒட்டிட்டு நிற்குமே அட்டைப்பூச்சி.
எங்க அண்ணன் யாரு? ஆஹா,
அதான் அது
எம்ஜிஆர் அடுத்து இங்க இருங்க, இப்போ கண்டுபிடிக்க முடியலையா?
ஆடுறது ஆட பைத்தியக்காரனா?
ஆட ரஜினி
சரி, பைத்தியக்காரன். அந்த ஆளுக்கு எவ்வளோட சம்பளம்?
225 கோடி.
ம் சரி, நடுவாள் நிற்ப அப்படி இல்லை, அந்த ஆளுக்கு எவ்வளோடா?
அப்புறம் எங்க அண்ணன் ஐயா 150 crores.
150, 150. இதையெல்லாம் எங்கட கொண்டு வச்சுக்கிறீங்க? அப்புறம் உங்களுக்கு இருந்தக்கடா திரைப்பட நகரம் எங்கே காசு கட்டணும்?
நாங்க தான் அந்த பாவம் அந்த பிள்ளைய வெயில்லையும் மழையிலையும் சிரமம்.
டே அடிச்சேன்னா அப்புறம் பொழந்தே ஓடுவேன் நான். ஏன்னா நடிப்புன்றா.
அது ஏங்க இருங்க ஒரு நிமிஷம், ஏன் கேள்வி பதில் சொல்லுங்க நீங்க.
ம் சொல்லு.
இப்போ நான் கவர்மெண்ட்,
ம்
கஷ்டப்படுறவங்களுக்கு உதவுறது யாரு?
கஷ்டப்படுறவங்களுக்கு உதவுறதெல்லாம் இல்லை, கவர்மெண்ட்டுன்னா அதோட வேலை எது?
அதை என்ன வேலை? கஷ்டப்படுறவனுக்கு என்ன செய்யணும்? சப்போர்ட் பண்ணணும்.
அவனுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுக்கணும். ஒன்றும் நீ சப்போர்ட்டெல்லாம் பிடுங்க வேண்டாம், அவனுக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சு கொடுக்கணும்.
அதைத்தான் என்னாச்சு, அதுதான் இவளுக்கு வந்து 550 கோடி. சரி போ.
இவன் என்ன கஷ்டப்பட்டா
அதைத்தான் என்னாச்சு, நான் முன்னாடி சொன்னேன் கேட்கலையா?
என்ன?
அந்த வெயில்லையும் மழையிலையும்
டேய், நடிப்புன்னு என்னடா?
இப்ப நான் இருக்கேன் என்னாச்சு,
இல்லாத ஒண்ணு இருக்கிறதா காட்டுறதானே நீ இருக்கிற.
அண்ணாச்சி இப்ப நான் இருக்கேன் இல்லை. அதிமுக இருக்கும்போது கருணாநிதியை பத்தி தெரியாதா? கல்லறையில் ஏறி வந்த ஆளுங்க. எங்க அம்மா என் தாய் புரட்சி தலைவி தங்கம் மங்கை ஜெயலலிதா அம்மா சொன்னது கேட்கலையா?
ம் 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 நிரந்தர,
என்னண்டு ஆசியாவிலேயே பெரும் பணக்காரர்கள் பட்டியல் அவர் பேர் இருக்குங்க. ஏங்க நான் சொல்லல, ஏன் கண்ணதாசன் சொல்லியிருக்காருங்க.
ஆமாமா, நிரந்தர பொதுச் செயலாளர்ல. ம்
யாரு? களவாணி பையன்னு சொன்னது யாரு?
ஆமாமா, கண்ணதாசன் அதையே சொன்னதாரு.
அங்கிருந்து பேசணும்னா இப்ப இங்க வந்துட்டேன்.
ம் வந்துட்டேன். என்ன சொல்ற இப்போ?
தானை தலைவர், தன்மான தலைவர், தங்க தலைவர், முத்தமிழை அறிந்தவர், திருக்குறள் குறை அறிந்தவர், எங்கள் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களைப் போல நல்ல நெஞ்சம் கொண்டவர்கள் யாரும் கிடையாது.
ம் நல்ல வேலைடா.
ஜெயலலிதா வந்து ஒரு ஊழல்வாதி என்பது எல்லாருக்கும் தெரிஞ்சதானே. எப்படி
அங்க அங்க நக்கிட்டு இருக்கும்போது அங்க பேசுறது என்ன, இங்க நக்கும் போது இங்க பேசுறது மாதிரி.
இருங்க, அதோட முடியலன்னா அப்புறம் உங்க கட்சியில வந்தோம்ல, உங்க கட்சியில இருக்கும்போது என்ன பேசுனா, சக்கர நாற்காலியில் பதவி பிச்சை கேட்டு டெல்லி வீதிகளில் திருந்தவர் கருணாநிதி என்பது எனக்கு தெரியாதா?
முடியாது முடியாது. உன்னோட கதை பெரிய கதையாச்சு. ம் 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 என்ன பேசுனீங்க? ம் ம் தெரியுமே, நாங்கள் தானே சொல்லி கொடுத்தோம்.
இங்க வந்துட்டு முத்தமிழறிஞரை போல தமிழுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் தமிழகத்தின் ஒரே தலைவர் முத்தமிழறிஞர்.
தமிழ்லேருந்து ஒரே தலைவராமா.
தன் தள்ளாத வயதிலும் அந்த சக்கர நாற்காலியை அமர்ந்து கொண்டு அவர் இந்த மக்களுக்காக பாடுபட்டார்.
எவன்
எப்படி சக்கர நாற்காலி எப்படி மாத்தி போட்ட பாருங்க.
அதடா, எவன் உன்னை அடிச்சா அப்படி சக்கரை உட்காந்து மக்களுக்கு நல்லா செய்ய சொல்லி யார் உன்னை அடிச்சா?
தன் வயோதிகத்தின் காரணமாக.
வயோதிகத்தின் காரணமாக நீ சட்டசபைக்கு தான் போகாம இருந்த, சரியா? ஆனா சட்டமன்ற உறுப்பினர் ஆகாம இருந்தியா? ஆனே. அந்த சட்டமன்ற உறுப்பினர் சம்பளம் எவ்வளவு?
இப்ப நான் நடிக்கிறேன்னா எனக்கு டெய்லி 200.
நடிக்கிறடா. ஆமா, நீ தான்டா கஷ்டத்துல இருக்கிற, அப்ப உனக்கு தான்டா அதை பண்ணுவானு. அவன் கோடிக்கணக்கில் போயிட்டு இருக்கிறான்டா, அவனுக்கு எதுக்குடா பண்றீங்க?
இல்ல என்னங்க, நாங்க நம்ம தமிழ்நாட்டுல வேலை முடிஞ்சு நாங்க இப்ப டெல்லியை நோக்கி பயணப்படும் போது போற போக்கில் ஒரு 560 கோடி சாப்பிடு, திரைப்படம் கட்டுங்க, இந்த ஒரு கார் ரேஸ் ஒரு 46 கோடி இந்த வச்சுக்க, பஸ் ஸ்டாண்டு திறக்கணும், இந்த ஒரு 400 சில்லற கோடி சாப்பிடு, இந்த கலைஞருக்கு எதுக்கு ஜல்லிக்கட்டு காளையை வளர்த்த மாமனிதன்.
அதான்டா இப்ப எவ்வளவு எகத்தாலும் பாரு, எவ்வளவு. ம் சாப்பிடு. டேய் டேய் ஆடு.
அடுத்து போயிடுவான். அவருக்கு ஒரு 45 கோடியில கட்டு.
ம் ம்
இங்க கேளுங்க, முடியல பட்டியல.
நிறைய இருக்குடா.
அப்புறம் திடீர்னு வந்து பள்ளிக்கூடம் கட்டணும், எங்கள்கிட்ட வந்து என்ன கேட்குறீங்க? எங்க பள்ளிக்கூடம் கட்டணும், ஓடு இடிஞ்சு வச்சு கதவுல, இதெல்லாம் எங்களுக்கு வேலையா?
அதுதான்டா. டேய், அதைத்தான் நான் கேட்டேன். நடிப்புன்னு என்ன? இன்னொருத்தனை ஏமாத்துறது.
என்ன அப்ப என்ன இப்ப நான் பண்ணது பார்க்கலையா?
அதான்டா நீ சொன்னதை வச்சு தான் சொல்றேன்.
3 கட்சிக்காரனை மாத்திருக்கனே.
அப்போ நடிப்புன்னா அடுத்தவனை ஏமாத்துறது. அந்த ஏமாத்துற நாதாரிகளுக்கு என்னோட வரி பணத்தில் நீ திரைப்பட நகரம் கட்டுவ.
ஆமா அண்ணாச்சி, 560 கோடி அண்ணாச்சி, சின்ன காசு
560 கோடி தான். சரியா? சின்ன காசு உனக்கு.
அண்ணாச்சி. மக்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டோம்.
யாரு நீ?
இப்ப எந்த மக்களும் வந்து எனக்கு இதை கூடு அதை கூடுன்னு கேட்கல.
கேட்கல. இந்த கேபி பாய் பாலான்னு ஒரு தம்பி இருக்கிறான் தெரியுமா?
நல்ல தம்பி அண்ணாச்சி, பார்த்துருக்கேன், நல்ல காமெடி பண்ணுவாப்புல.
நல்லா தெரியுமா உனக்கு? நல்லா அவன் காமெடி மட்டும் பண்ணலடா, இந்த மலை மேலே கிராமங்கள்லாம் இருக்குது தெரியுமா?
ஆமா அண்ணாச்சி,
தெரியுமா உனக்கு? இந்த மலை ஆதிவாசிகள்லாம்
ஓட்டு கேட்க போயிருக்கோம்ல. நீங்க வேற பார்க்கல.
அது பார்த்துருக்கேன் அது பார்த்துருக்கேன்.
5 வருஷத்துக்கு ஒரு டைம் ஒரு டான்ஸ் போடுறோம், டான்ஸ் ஆட போயிருக்கோம்.
இல்லை அங்கெல்லாம் போயிருக்கில்ல? எப்படி போனேன்? ரொம்ப சிரமப்பட்டு போயிருக்கியோ?
இல்லை அண்ணாச்சி, நாங்கள் நேராக வந்து தனி அந்த ஹெலிகாப்டர் இருக்குல்ல,
ஆ டே நாதாரி, உங்கள் கட்சி தலைவர் எப்படி போனான்னு கேட்கல, நீ எப்படி போனேன்னு கேட்டேன்.
நானும் அப்படியே நடந்து
அந்த தம்பி என்ன பண்ணிக்கிற அப்படி நீ சொன்னேல்ல நல்ல நகைச்சுவை நடிகர்னு, நகைச்சுவை மட்டுமல்ல நல்ல மனசு கொண்ட தம்பி அந்த தம்பி. அந்த மலையில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் உதவுறதுக்காக ஒரு அவசர ஊர்தி ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்துருக்குற அப்படி.
வாங்கி கொடுத்தாப்புல. பார்த்தேன் தம்பி, பாராட்டுறேன் தம்பி.
ஆ பாராட்டிடுவேன்.
அரசு வந்து உன்னை வந்து இப்போ நினைச்சு பெருமை கொள்ளுது. நீ வந்து திராவிட மாடல் நல்லா
ஏய் உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமான கூச்சமே கிடையாது.
கூச்சமே கிடையாது. ஆஹா ஆனால் நீங்க எவ்வளோ என்ன மேலே எச்சி கருத்துக்குங்களேன்
ம் ம் அதுக்கு என்னோட எச்சைக்கு மதிப்பு இருக்காதுடா அப்புறம்.
தம்பி. உன்னை பாராட்டுறேன் தம்பி.
ம் ம்
வேண்டாம், இது போல வந்து இன்னும் உன் சேவை தொடர வேண்டும்.
இரு, அந்த தம்பி அந்த மக்களுக்கு பயன்படுத்துறதுக்காக ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்துட்டு அப்படி.
ஆமா, ஒரு 3 லட்ச ரூபா செலவு பண்ணாப்ல.
அந்த ஆம்புலன்ஸ் போறதுக்கு சாலை வேணும்ல, அதை அந்த தம்பியை போட முடியும்?
ஆமா நாங்க தான் போனோமே.
நீங்கள் தானே போடணும். போட்டியா?
இல்லை, இனிமேல் தான் டெண்டர், இனிமேல் தான் டெண்டர் பேசணும்.
அப்புறம் பாரு ஆட்டுறேன்னு இப்போ தாண்டா ஆட்டுறேன்னு. சீக்கிரம் ஆட்ட மாட்டியா?
இல்லை, அதுக்குன்னு தனியாக டெண்டர் விட்டு
டெண்டர் அதில் எவ்வளோ கமிஷன் இவனுக்கு வரும்னு பார்த்து ஃபிக்ஸட் 30 விழுக்காடு.
30 விழுக்காடு ஃபிக்ஸடு. 100 கோடினா 30 கோடி நம்மளது என்னாச்சு?
அதை எவன் கொடுக்குறானோ அவனுக்கு கொடுப்பேன் இல்லையா?
ஃபிக்ஸடு ஃபிக்ஸடு.
அதுக்காக காத்துருக்கிறானாமா. அப்புறம் இன்னொன்று, அறந்தாங்கி நிசான்னு ஒரு அம்மா இருக்காங்க.
அக்கா பார்த்தேக்கா, தமிழக அரசின் சார்பில் உனக்கு பாராட்டு.
மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அந்த அம்மானால் என்ன முடிஞ்சதோ அதெல்லாம் போய் விளம்பரமே இல்லாமல் கொடுத்தாங்க. நயன்தாரா மாதிரி இல்லை,
இல்லை, அந்த அம்மா அக்கௌண்ட்ல 5 லட்ச ரூபாய் வச்சிருந்துச்சான்.
அதான்டா மொத்தத்தையும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருச்சு.
ஆனா நாங்க அப்படி இல்லக்கா.
பாலா என்ன பண்ண தெரியுமா? 2 லட்ச ரூபா வச்சுருக்கிறான் வங்கி கணக்கில். அந்த 2 லட்சத்தையும் எடுத்துகிட்டு வந்து ஆளுக்கு 1000 ரூபா கொடுத்துருக்கிறான். இதெல்லாம் எதுக்காக நான் இதெல்லாம் எதுக்காக தெரியுமா நான் கூட சொல்கிறேன்.
ஆனா நாங்க எப்படிப்பட்ட ஆளுங்கன்னு தெரிஞ்சுக்குங்க.
கடைசியாக அவங்க எதுக்காக இந்த பண்ணினாங்கன்னு சொன்னாங்க, அதை சொல்லிடுறேன். அவங்கள இந்த மாதிரி வாழ வச்சதுக்கு காரணம் சென்னை மக்களாமா.
அதுக்காக பண்ணாங்க.
அதனால் அவங்ககிட்ட என்ன இருக்குதோ அதை கொண்டு சென்னை மக்களுக்கு திருப்பி கொடுத்துட்டாங்களாம்.
நாங்க ஒரு மாசம் சம்பளத்தையே கொடுத்துட்டோம்க்கா.
எந்த ஒரு மாதம் சம்பளம் எவ்வளவு?
எம்எல்ஏ சம்பளம் 1,05,000.
எத்தனை எம்எல்ஏ?
மொத்தம் நாங்கள் வச்சிருக்கோம்ல 140 140 1,40,00,000 ரூபா,
100 எவ்வளோ ஆச்சு? 1,40,00,000 ரூபா. திரைப்பட நகரத்துக்கு எவ்வளோ கட்டுற?
560 கோடி.
செருப்பால் அடிக்கணுமா வேண்டாமா?
என்கிட்ட வேற காசு இல்லைங்க.
காசு இல்லை, இவனே கடன் வாங்கிட்டு இருக்கிறான்.
என்கிட்ட இருந்து ஏங்க நாங்களே அந்த காசை வாங்கி தான் எங்க ரேஷன் கடையில் அரிசி வாங்கி பொங்கி தின்னு ஏங்க அந்த 1,07,000 மாதம் இஎம்ஐலாம் இருக்கு எங்களுக்கு.
பாத்தியா? ஏன்னா இன்னுமே நீங்க டெலிஃபோன் பில் கட்டிட்டு இருக்கிறீங்களா?
ஆமாண்ணாச்சி,
அதுக்கு எங்களையெல்லாம் கூப்பிட்டுன்னு நினைச்சிட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்களே, இன்னுமே நீங்க தொலைபேசி கட்டணம் கட்டிட்டு இருக்கிறீங்க வேற.
அதையும் கண்டுபிடிச்சிட்டியே.
ஏ கண்டுபிடிக்காம போண்டா திங்கிறதுக்கு கோடிக்கணக்கில் கணக்கில் வருவ நீ.
ஆனா விலைக்கு தெரியாத ஆளுங்கடாச்சு மாமா. அந்த 560 கோடியில 30 விழுக்காடு நமக்கு வந்துடணும் மாமா.
எப்படி கமிஷனுக்கு பிறந்தவன்?
நான் அவ்வளவு நல்லவன் இல்லை, நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன். அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீனு வாங்கன்னா நானும் வாங்கமே, நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.